சரவண ஜோதியே நமோ நம. ஓம் முருகப்பெருமான் துணை. மகான் அரங்க மகா தேசிகர் சாமிகள் முக்தி அடைந்த 14/5/2024 செவ்வாய்க்கிழமை அன்று முருகப்பெருமான் கொடுத்த சுவடி. உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் 1689 14/5/2024 செவ்வாய்க்கிழமை. ஞான பிரம்மமே அரங்கா, ஞானிகளின் சக்தியே அரங்கா, வானவர்கள் போற்றுகின்ற அரங்கா, வள்ளலாக வாழுகின்ற அரங்கா, அரங்கனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் ஞான அறிவுரை ஆசி. குரோதி வருடம் வைகாசி மாதம் 1ஆம் நாள் 14/5/2024 செவ்வாய்க்கிழமை. ஆற்றலாக ஆறுமுகன் யான் உன்னுள் கலந்து மாற்றத்தை உலகில் நடத்திய தீருவேன். மக்களை எல்லாம் உன் வழி வர செய்து செய்துமே உலகம் உன் அவதாரம் போலே சிறப்பு மிக்க ஞானிகள் பலர் இன்னும் தோன்ற தோன்றவே கலியுகத்தில் மாற்றம் தேசிகன் உன் நெறி வழி நடத்தி அருள்வேன். ஆசி தந்து அரங்கன் உன் யான் உன் சீடர்களோடு அரங்கன் நீ துவக்கிய அன்னதானம் கிளைகள் அனைத்திற்கும் அனைத்திற்கும் ஆற்றல் கூட்டி அருளி வர மாற்றம் உண்டு அரங்கன் தருமத்தால், மாற்றம் உண்டு அரங்கன் சன்மார்க்கத்தால். ஆற்றல் கூட்டி ஆறுமுகன் யான் அற்புதத்தை கலியில் நடத்தியே தீருவேன். ஆகவே அரங்கனோடு ஆக்கமாக இணைந்துள்ளேன். அரங்கன் அன்னதானத்தில் யானே சக்தியாக கலந்துள்ளேன். உள்ளபடி அரங்கன் நாம ஜபம் கூறி உயர்வாக தருமம் எங்கெல்லாம் நடக்கின்றதோ வல்லமைப்பட வேலவன் அங்கு ஆற்றலாக இறங்கி அவர்களோடு அருளமுது உண்ணுகின்ற மக்களுக்கும் ஆசி தந்து ஆசி தந்து ஆக்கமாக கலியுகத்தை மாற்றும் ஞானமாக ஞானயுக மாற்றத்தின் வடிவமாக ஞானிகளாக ஞான ஆட்சி காலமுமாகவும் நல்வழி காட்டி ஆறுமுகன் யான் ஞான தேசிகனுக்காய் இந்த உலகில் அற்புதம் புரிவேன். ஞான தேசிகனுக்காய் இந்த உலகில் அற்புதம் புரிவேன். ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. எங்கெல்லாம் அரங்க நாமம் சொல்கிறாங்களோ அங்கெல்லாம் முருகப்பெருமான் இறங்கி அரங்கமகா தேசிகருக்காக இந்த உலகில் பல அற்புதங்களை புரிய இருக்கிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா டெய்லி காலை மாலை முருகன் நாமத்தையும் அரங்கர் நாமத்தையும் முடிஞ்ச அளவு ஒரு 2 நிமிஷமோ அல்லது ஒரு 12 முறையோ சொல்லுங்கள். முடிஞ்ச அளவு தர்மம் செய்யுங்க, சைவத்தை மேற்கொள்ளுங்க. நீங்கள் விரும்பினதை அத்தனையும் கூடுனது தான் முருகப்பெருமான் சொல்லியிருக்காங்க சூடியில். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.